அலுவலகத்தில் இருந்து புறப்பட்ட மேகாவின் கண்களில் பட்டது ஒரு காதல் முத்தக்காட்சி. வெளிப்பட்ட சிறு புன்னகையை தன் ஹெல்மெட் கொண்டு மறைத்து புறப்பட்டாள். காதலனுடன் சேர்ந்து வாழும் மேகா ரோஹித் நினைவுடன் அப்பார்ட்மெண்டில் நுழைந்தவள் வண்டியை நிறுத்திவிட்டு தன் போர்ஷனுக்குள் நுழைந்தாள். தன் கையில் இருந்த ஹேண்ட்பேக் மற்றும் கவரை டீப்பா மீது வைத்தவளுக்கு சமையலறையில் சத்தம் கேட்டு நாக்கை கடித்து ஒரு நொடி வருத்தப்பட்டாள். தயக்கத்துடன் அங்கு சென்றவள் சாரி ரோஹித் என்றவள் கேஸை அணைத்தாள். இதை எதிர்பார்க்காத ரோஹித் சட்டென்று திரும்பி சற்று கோபத்துடன் இப்போ எதுக்கு ஆஃப் பண்ண? இல்லை உனக்கு கால் பண்ண மறந்துட்டேன். இன்னைக்கு டீம் மீட்டிங் ஹோட்டல் அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. ஸோ நான் சாப்பிட்டுட்டு வந்துட்டேன். ஸோ உனக்கும் டின்னர் வாங்கிட்டு வந்துட்டேன். முன்னாடியே சொல்லி இருக்கணும், சாரி. வா சாப்பிடு என்றவள் ஒரு தட்டை எடுத்துக்கொண்டு ஹாலுக்கு வந்து அவள் கொண்டு வந்த கவரில் இருந்த ஒரு பார்சலில் இருந்த ஃப்ரைட் ரைஸை அந்த தட்டில் வைத்து ஒரு ஸ்பூன் அதனுடன் வைத்து அவனிடம் கொடுத்தாள் மேகா. ஏதும் பேசாமல் சாப்பிட்டு கொண்டிருந்தவன் கோபமாக இருப்பதைக் கண்டு சற்று தயக்கத்துடன் பேசத் தொடங்கினாள் மேகா. இன்னைக்கு மீட்டிங்கில் நான் தான் ஸ்பீச் கொடுத்தேன். எல்லோரும் பாராட்டினாங்க. எங்கள் டீம் நம்பர் ஒன்னாக இருக்கிறதுக்கு லீடர்ஷிப் நல்லா இருக்குன்னு சொல்ல எல்லோரும் என்னை பார்த்து கிளாப் பண்ணாங்க. சிறு பயம் கலந்த தயக்கத்துடனும் மகிழ்ச்சியுடனும் கூறிக்கொண்டிருந்தவளுக்கு ம் என்ற சத்தம் மட்டுமே பதிலாக கிடைத்து கொண்டிருந்தது. இறுதியாக மேகா அது மட்டும் இல்லை என்று சற்று மன மகிழ்ச்சி அதிகரித்து கூற வந்தவளிடம் உங்கிட்ட ஒன்று கேட்கணும் என்றதும் மேகா தயக்கத்துடன் என்னது என்றான். ஃப்ரிட்ஜ் மேலே இட்லி பொடி யார் வச்சது? ஏன் நான் தான் என்றாள். சாரி, ஃப்ரிட்ஜு ஓப்பன் பண்ணும்போது அது தவறி டஸ்ட்பினில் விழுந்து கொட்டிடுச்சு. இதை கேட்டு கோபத்தில் சினுங்கினாள் மேகா. என்னது? ம் எங்கள் அம்மா எனக்கு ஆசையாக செய்து கொடுத்த இட்லி பொடி. ம் இதை எதிர்பார்த்த ரோஹித் செயற்கையான கோபத்தை விட்டுவிட்டு அவளிடம் கெஞ்ச ஆரம்பித்தான். ஏ ப்ளீஸ் ப்ளீஸ் சாரிடி, தெரியாமல் கொட்டிடுச்சு. உன்னை யாரு டோரில் பாதி உட்கார்ற மாதிரி வைக்க சொன்னது என்றான். நீ பார்த்து திறக்க வேண்டியதானே என்றாள் மேகா. அதான் சாரி சொல்லிட்டேன்ல, மாதம் ஐம்பதாயிரம் சம்பாதிக்கிற, அஞ்சு ரூபா இட்லி பொடிக்கு அசிங்கம் அழுவுற என்றான். அஞ்சு ரூபாயா? அம்மா செய்து கொடுத்ததுடா உணர்ச்சி பொங்க கூறினாள். சோபாவிலிருந்து இறங்கி மேகாவின் முன் கீழே அமர்ந்தவன் டீம் லீடர் மன்னிச்சு என்று கையை பிடித்து ஆசையாய் மன்னிப்பு கேட்டான். இருடா இன்னைக்கு உனக்கு டின்னர் கட்டு என்றாள் கோபமாக. அதுக்குத்தான் டார்லிங், சாப்பிட்டு முடித்ததும் சொன்னேன் என்று கண்ணடித்தான். அப்போது சட்டென்று பவர் கட்டானது. நீ இரு, நான் ஹேண்டில் கொண்டு வரேன் என்று எழுந்து சென்றவன், மேகா எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுடி, எனக்கு இன்னும் சேலரி வரல, அம்மாவுக்கு மெடிசன் வாங்க மூவாயிரம் பணம் கேட்டிருந்தாங்க, கொஞ்சம் நீ அனுப்பி விடுவியா, நான் அப்புறமா உனக்கு தரேன் என்றான். நீ ஆணியே புடுங்க வேணாம் என்றவள் தன் மொபைல் எடுத்து ரோஹித்தின் தாய் அக்கவுண்டிற்கு ஐந்தாயிரம் அனுப்பி வைத்தாள். அனுப்பிட்டேன் என்றபடியே நிமிர்ந்தவளுக்கு சர்ப்ரைஸ் காத்து கொண்டிருந்தது. ரோஹித் கையில் ஒரு கேக் மீது மெழுகுவர்த்தி எரிந்த வண்ணம் கொண்டு வந்தான். ஏ என்னடா இது என்றாள். கிடைக்க போகிற ப்ரொமோஷனுக்கு என் வாழ்த்துக்கள் என்றான் பூரிப்பாக. உனக்கு எப்படி தெரியும் என்றாள் ஆச்சரியமாக. ஒரு நிமிடம் என்றவன் நண்பனுக்கு கால் செய்து மெயினை ஆன் செய்ய சொல்ல பவரும் வந்தது. கத்தியை அவளிடம் கொடுத்து அப்புறம் சொல்கிறேன், முதல்ல கேக் கட் பண்ணு என்றான். கேக் மீது பெஸ்ட் விஷஸ் ஹச்ஆர் மேடம் என்று எழுதியிருப்பது கண்டு மனம் மகிழ்ந்த மேகா ரோஹித் கைத்தட்டலுடன் கேக்கை கட் செய்து அவனுக்கு ஊட்டிவிட்டாள். அவனும் அவளுக்கு ஊட்ட உனக்கு எப்படி தெரியும்னு சொல்லு என்றாள். அவள் கைகளை பிடித்து இழுத்தவன் பின்னிருந்து அவளை அணைத்தபடியே கூறினான். ஈவினிங் உன்னோட கேபினுக்கு வந்திருந்தேன். அங்கே உன் ஃப்ரெண்டு அனிதா தான் சொன்னான். சந்தோஷமாக இருந்தது. எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் அதற்கான அங்கீகாரம் கிடைக்கும் போது தான் அது முழுமை அடையுது. அந்த அங்கீகாரம் எல்லோருக்கும் கிடச்சிடாது. அதுக்காக ஏங்கிக்கிட்டு இருக்கிற என்ன மாதிரி ஆளுங்களுக்குத்தான் தெரியும் ப்ரொமோஷன் எவ்வளோ பெரிய வரமன்னு என்று சொன்னான். ரோஹித், நான் ஒன்று கேட்டால் தப்பாக நினச்சிக்க மாட்டியே என்றதும் என்ன கேளு என்றான். எனக்கு ப்ரொமோஷன் கிடச்சதில் உனக்கு எதுவும் சங்கடம் இல்லையே என்றாள். தயக்கத்துடன் கூறியதும் சட்டென்று அவளை நேர் நிறுத்தி, உன்னுடைய வளர்ச்சி என்னுடைய பெருமை, உன்னுடைய பெருமை என்னுடைய கௌரவம். ரோஹித்தின் உள்மனதில் இருந்து வந்த வார்த்தைகள் மேகா ரோஹித் மார் மீது சாய்ந்து நன்றி கூற வைத்தது. சட்டென்று நிமிர்ந்தவள் மீண்டும் குறும்பாய் சினுங்கினாள். என்ன இருந்தாலும் என் இட்லி பொடி. ம். ரோஹித் ஒரு அடி விலகி நின்று கையை தலை மீது கூப்பி, அம்மா தாயே, இன்னும் ஒரு வாரத்தில் உங்கள் அம்மா கிட்ட சொல்லி இட்லி போட இட்லி பொடி வர வச்சிட்றேன், போதுமா என்றான். சிரித்தவள் தன் கையில் இருந்த ஹெல்மெட்டுடன் தன் கற்பனையையும் வண்டியில் வைத்து பூட்டினாள். நிஜத்தில் தன் போர்ஷனுக்கு சென்றாள். அதேபோல் கையில் இருந்த கவரையும் ஹேண்ட்பேக்கையும் டீபா மீது வைத்துவிட்டு சமையலறையில் சத்தம் கேட்டு உள்ளே சென்றாள். பின் இருந்தபடியே அடுப்பை அணைத்து சாரி சொல்ல ரோஹித் கோபத்துடன் கேட்டான், இப்போ எதுக்கு ஆஃப் பண்ண? சாரி ரோஹித், உனக்கு கால் பண்ண மறந்துட்டேன். இன்னைக்கு டீம் மீட்டிங் ஹோட்டல் அரேஞ்ச் பண்ணி இருந்தாங்க. ஸோ நான் சாப்பிட்டு வந்துட்டேன். ஸோ உனக்கும் டின்னர் வாங்கிட்டு வந்துட்டேன். முன்னாடியே சொல்லி இருக்கணும், சாரி என்றாள். வா சாப்பிடு என்றவள் அதேபோல் ஒரு தட்டை எடுத்துக்கொண்டு ஹாலுக்கு வந்து அவள் கொண்டு வந்த கவரில் இருந்து ஒரு பார்சலில் இருந்த ஃப்ரைட் ரைஸை அந்த தட்டில் வைத்து ஒரு ஸ்பூன் அதனுடன் வைத்து அவனிடம் கொடுத்தாள். இன்னைக்கு என்னோட ஸ்பீச் கேட்டு எல்லோரும் பாராட்டினாங்க. குறிப்பாக மேனேஜர் மென்ஷன் பண்ணி சொன்னார். செம கிளாப்ஸ். உன் வாய் திறமையை சொல்லி தான் தெரியணுமா என்ன? அலுவலக கோபத்தில் இருந்தவன் முணுமுணுத்தான். புரியலை என்றான். நத்திங் என்றவன் வேண்டா வெறுப்பாக சாப்பிட்டு கொண்டிருந்தான். எங்கள் டீம் நம்பர் ஒன்னாக இருக்க என்னுடைய லீடர்ஷிப் தான் காரணம், அது இதுன்னு பாராட்டுனாரு. ஆனால் இந்த கௌதமுக்குத்தான் என்னை பார்க்க முகமே இல்லை, செம கடுப்பில் இருந்தான். அதுக்கு காரணம் இருக்குது என்றவள் மகிழ்ச்சி கலந்த ஆச்சரியத்துடன், ரோஹித் உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா என்றாள் பூரிப்பாக. சொல்லு என்றவன் நிமிர்ந்து கூட பார்க்கவில்லை அவளை. எனக்கு ப்ரொமோஷன் கிடைக்கப் போகுது என்றாள் ஆனந்தமாக. தன் வாய்க்கு அருகில் கொண்டு சென்ற சாப்பாட்டை மீண்டும் தட்டில் போட்டவன் கண்களை மூடி தன்னைத்தானே கட்டுப்படுத்தி கொண்டான். இதை கவனிக்காத மேகா தொடர்ந்து வேகம் குறையாமல் பேசிக்கொண்டிருந்தாள். அது நடக்கக்கூடாதுங்கிறதுக்கு தான் அந்த கௌதமோட எண்ணம். இருக்கட்டும், எனக்கு ப்ரொமோஷன் கிடைச்சதுக்கு அப்புறம் என் சீட்டு தானே உட்காரணும், அப்போ தெரியும் என் சீட்டோட ஹீட்டு. அசிஸ்டண்ட்டாக இருக்கும்போதே அவனுக்கு என்னோட ஒர்க்கு ஸ்பீடுக்கு டென்ஷன் ஆவான், இனி என்ன பண்ண போகிறான்னு பார்ப்போம் என்று சிரித்தாள் மேகா. இதை கேட்டு சாப்பாட்டு தட்டை டேபிள் மீது வைத்தான். என்ன ஆச்சு, ஃப்ரைட் ரைஸ் பிடிக்கலையா என்றாள். எதுக்கு இப்போ ஆம்பளைங்களை இப்படி கேவலப்படுத்துகிற என்றான். ஆம்பளைங்களை நான் கேவலப்படுத்தினேனா? ஆமாம், இவ்வளோ நேரம் அதை தானே பண்ணிக்கிட்டு இருந்த. நான் கௌதமை பற்றி மட்டும்தானே பேசிக்கிட்டு இருந்தேன், அவனோட ஒர்க் ஆட்டிடியூடு பற்றி தான் சொல்லிக்கிட்டு இருந்தேன். இதே இடத்தில் ஒரு பொண்ணு இருந்தாலும் இப்படி தான் பேசியிருப்பேன் என்றாள் மேகா. இந்த இடத்தில் ஒரு பொண்ணு இருந்திருந்தா உங்களுக்குள்ள போட்டியும் பொறாமையும் தான் இருந்திருக்கும். இப்படி ஆணவத்தில் ஆட மாட்டேன். ஆணவமா எனக்கா? மனமுடைந்து கேட்க, ஏய் ஆமாண்டி, உன்ன மாதிரி பெரிய போஸ்டிங்கில் இருக்க பொண்ணுங்களுக்கு இருக்க காமன் கேரக்டர் இதுதானே. அதிகமாக சம்பாதிக்குங்கிற திமிரில் யாரையும் மதிக்கிறது கிடையாது. அது ஆஃபீஸாக இருந்தாலும் சரி, வீடாக இருந்தாலும் சரி. மேடம் எப்போ வருவாங்க, டின்னர் செய்வாங்களா, இல்லை மேடமுக்கு நாம் ரெடி பண்ணி வைக்கணுமான்னு கூட சொல்ல மாட்டாங்க. திடீர்னு வந்து அவங்களுக்கு பிடித்ததை எதையாவது தட்டில் கொட்டி கொடுப்பாங்க. அதை நாய் மாதிரி நாமளும் சாப்பிடணும் என்று தட்டை தூக்கி கீழே தட்டி விட்டான். இதை எதிர்பார்க்காத மேகா எழுந்து நின்றலா நின்றவளை கண்டு சலித்து கொண்டவன், இதில் இன்னும் ப்ரொமோஷன் வேற என்றான். ரோஹித், அது என்னோட ஹார்ட் ஒர்க்கு கிடைச்ச அங்கீகாரம் கோபமாய் கூற, எழுந்தவன், என்னடி ஹார்டு ஒர்க்கு? அப்போ ஆம்பளைங்க எல்லாம் சும்மா சுற்றிக்கிட்டு இருக்கோமா? நாங்கள் கஷ்டப்பட்டு வேலை செய்கிறதால தான் உங்களால் நல்ல பேர் வாங்க முடியுது என்றான். நல்ல லீடர்ஷிப்பு தான் முக்கியம் ரோஹித். இவ்வளவு பேசுறியே, உன் டீம் லீடர் ஒரு மென் தானே? உங்களால் ஏன் நம்பர் ஒன் பொசிஷனுக்கு வர முடியலை? பொண்ணுங்களுக்கு எல்லா வேலைகளையும் பெர்ஃபெக்டாக செய்யக்கூடிய கெப்பாசிட்டி இயற்கையாகவே இருக்குது. அதனால தான் வீட்டையும் ஆஃபீஸையும் பேலன்ஸ்டாக நிர்வாகம் பண்ண முடியுது என்றான். எது நிர்வாகம்? வீட்டுக்கு வாங்குகிற பொருளிலிருந்து நான் போடுற ட்ரெஸ்ஸு வரைக்கும் உன் பணத்திமிர் மட்டும்தாண்டி இருக்குது. ஓடி ஓடி உழைச்சாலும் பெத்த தாய் கேட்கும்போது மூவாயிரம் மருந்துக்கு கூட அனுப்பி வைக்க கையாலாகாத போன என்ன மாதிரி ஆம்பளைங்களோட இந்த நிலைமைக்கு காரணம் யார் தெரியுமா? சிரித்து பேசி பல்ல காட்டி ப்ரொமோஷன் தட்டிக்கிட்டு போகிற பொம்பளைங்க மட்டும்தான் என்றான். வார்த்தையை அளந்து பேசு ரோஹித். பல்ல காட்டினா மட்டும் உயர்ந்த இடத்துக்கு போயிட முடியாது. திறமை இல்லாதவங்களால் அந்த இடத்த தக்க வச்சுக்கவும் முடியாது. பல்ல காட்டுறது பத்து நிமிஷம் வேலை. அதே திறமையை காட்டி உயர்ந்து பாரு, அதில் இருக்கு உண்மையான மனநிறைவு. எனக்கு புரியலை. அது எப்படி ரோஹித்? பெண்களோட தோற்கடிக்க முடியாதப்போ ஆண் எடுக்கிற ஒரு பயங்கரமான ஆயுதம் அவங்களோட நடத்தையின் விமர்சனமாக மட்டுமே இருக்குது. ஒரு ஸ்கூட்டி உங்களை கிராஸ் பண்ணும்போது தான் உங்கள் வண்டியில் கியர் இருக்கிற விஷயமே உங்களுக்கு ஞாபகத்துக்கு வருது. அப்போ உங்களோட போட்டி கேவலம் ஸ்கூட்டி கூட தானா என்றான். ஆமாண்டி, ஸ்கூட்டி யாரும் மடக்கி பிடிக்கிறது இல்லை. ம், நல்ல வேலை. இதுக்கே இந்த ஆட்டம் போடுறீங்க. இன்னும் நீங்கள் எங்கள் அளவுக்கு கடவுள் உங்களை ஸ்ட்ராங்காக படைச்சிருந்தா உங்களை கையில் பிடிக்கவே முடியாது. இதை கேட்டு கோபம் மேலும் தலை தூக்க, ஏன் உன்னையும் உன் தங்கச்சியும் சுமந்து பெத்தெடுத்ததில் பொம்பளைங்க எவ்வளோ ஸ்ட்ராங்குன்னு சொல்லித்தரலையா உங்கள் அம்மா என்று கடைசி வார்த்தையை சற்று அழுத்தமாக கூற கோபம் கொண்ட ரோஹித் அடுத்த நொடி தன்னை மறந்து அவள் கன்னத்தில் அறைந்தான். இதை எதிர்பார்க்காத மேகா கன்னத்தை பிடித்து கொண்டு கலங்கிய கண்களுடன் ரோஹித்தை முறைத்தாள். தன் தவறை உணர்ந்த ரோஹித்தின் கோபம் தலை தொங்க அதை வெளிப்படுத்த மற மறுத்தவன் தன் வண்டிச்சாவியை எடுத்துக்கொண்டு அங்கிருந்து வெளியே புறப்பட்டு சென்றான். அழுதபடியே சோபாவில் அமர்ந்தவளுக்கு ரோஹித் கூறியது நினைவுக்கு வந்தது. உடனே தன் மொபைலை எடுத்து ரோஹித்தின் தாய்க்கு ஐந்தாயிரம் அனுப்பி வைத்துவிட்டு அமைதியில் புழுங்கினாள்.